ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தென் அயோத்தி ராம பட்டாபிஷேக சஞ்சீவன ஆஞ்சநேயர் கலியுக தெய்வம் சொல்லுவாங்க. இந்த கலியுக தெய்வம் வளர்ந்து வரும் மாருதி இது எங்கே இருக்குன்னா மேலூர் கிராமம், ஸ்ரீரங்கம் அருகாமையில் உள்ள மேலூர் கிராமத்தில் வட காவேரிக்கும் தென் காவேரிக்கும் மத்தியில் அமைந்துள்ள அழகான சிறிய ஊர், புண்ணிய பூமியாம் அயோத்தி நகருக்கு இணையாக தென் அயோத்தி என்று பெயர் வைத்திருக்கிறோம். இந்த சன்னதியில் ராமர் பட்டாபிஷேக சன்னதி, சக்கரத்தாழ்வார், தாயார், வெங்கடாஜலபதி, நரசிம்மர் மற்றும் வேத பாடசாலை, கோசாலை என்று விமர்சையாக திருப்பணி வேலைகள் நடந்து சன்னதி வேலைகள் முடியும் தருவாயில் இருக்கிறது. இப்பொழுது மகா மண்டபம், அதே மாதிரி வர்க்க வேலைகள், கோபுர வர்க்க வேலைகள் எல்லாம் தொடர்ந்து விமர்சையாக திருப்பணி வேலைகள் நடக்கிறது. இந்த கோயிலில் விசேஷம் என்னவென்றால், இரண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை மகாலட்சுமி, ரெண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமையில் மிகவும் விமர்சையாக ஹோமங்கள் நடைபெற்று பக்தர்களுக்கான சங்கல்ப அர்ச்சனைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய மூல நட்சத்திர வைபவம், அதுவும் அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள், அன்னதானங்கள் என்று விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. வெளியூரிலிருந்து வரும் பக்தர்கள் குறைந்த அளவு வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை எங்களது ராமபக்தம் யூடியூப் சேனல் மூலமாக மாதம் மாதம் அனுப்பி கொண்டு வரோம். அந்த வகையில் இப்போ ராமபக்தம் யூடியூப் சேனலில் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ரெண்டாவது சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அனுமாரின் மூல நட்சத்திர வைபவம், ஆகஸ்ட் 24 நாலாவது சனிக்கிழமை நரசிம்ம அபிஷேகம், நரசிம்ம அர்ச்சனை, நரசிம்மரோட விசேஷ வைபவங்கள், அதே மாதிரி கிருஷ்ணருக்கு விசேஷமான கோகுலாஷ்டமி ஆகியவை விமர்சையாக நடத்தி கொண்டிருக்கிறோம். வெளியூர் வரும் பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து தங்களுக்கு வேண்டிய குறைகளை நிவர்த்தி பண்ணி இந்த அனுமார் முன்னிருந்து ஒரு பிரார்த்தனை செய்து வந்தால் கண்டிப்பாக நடக்கும் என்பது என்னோட இந்த அனுமாருடைய திண்ணம். அதனால் விசேஷ பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வளர்ந்து வரும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அனைவரும் வருக வருக என்று அழைக்கிறோம். மேலும் அடுத்த மாதம் தொடர்ந்து விசேஷ வைபவங்கள் நடக்கிறது. செப்டம்பர் 12 அனுமாரின் மூல நட்சத்திர வைபவம், 13, 14, 15 இந்த விழாக்களில் சீனிவாச பெருமாள் திருவேங்கடமுடையான் அலமேலு மங்கா சமேத சீனிவாச பெருமாள் சன்னதி முடித்து அவரை எந்திர பிரதிஷ்டை சன்னி சிலையை உள்ள சமர்ப்பிக்கிறோம். அன்றைக்கு விசேஷமாக பூஜைகள், அலங்காரங்கள், அன்னதானங்கள், அர்ச்சனைகள், வேத பாராயணம், அதே மாதிரி எந்திர பிரதிஷ்டைக்கூடிய வேத விற்பனர்களால் நடக்க இருக்கிறது. இது தேரெழுந்தூர் ராமன் பட்டாச்சாரியர் அவர் தலைமையில் ஆகம வித்வான் பாஞ்சராத்திர ஆகம வித்வான் அவர்கள் மூலம் இந்த முன்னிலையில் இந்த வேத விற்பனர்களால் மிகவும் விமர்சையாக நடக்க இருக்கிறது. அதற்குரிய பத்திரிகைகள் தங்களுக்கு இப்பொழுது நேரில் வந்து கொடுக்க முடியாத காரணத்தால் இத்தனை இதே இந்த வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பத்திரிகையை அனுப்பியிருக்கிறோம். அவசியம் வந்து இந்த விழாக்களை கண்டுகளித்து இந்த பெருமாளின் சீனிவாச பெருமாளின் அருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.